நான் பேச நினைப்பதெல்லாம்.
நீலாக்காவோடு நீண்ட காலமாக பயணிக்கும் கவிஞர் உஷா நந்தினி அவர்கள் அடுத்து வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள்.
தலைவர் உள்ளிட்ட சபைக்கு என்னுடைய வணக்கம். சகோதரி நீலா அவங்க இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை. ஏன்னா நான் 2000ல் தினத்தந்தி நிருபராக ஆலங்குடிக்கு நான் வந்த பொழுது அப்போது தினத்தந்தி ரிப்போர்ட்டர் ஆகிட்டேன். தபால் வந்துருச்சு, நான் வேலை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு வார காலம் கழித்து அவங்க வந்து என்னை சந்திக்கிறாங்க. என்னை தெரியுதாப்பா உனக்கு அப்படின்னு. நல்லா தெரியுது அக்கா, நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட வந்து இதுக்கு வசூலுக்கு வருவீங்களே, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. இதான் எங்களுடைய முதல் சந்திப்பு, பார்த்துருக்கேன் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, நம்ம கொஞ்சம் பேசுவோமா, அவங்களுக்கே உரிய பாணியில் நம்ம கொஞ்சம் பேசுவோமா. நான் தடாலடி, அவங்க ரொம்ப அமைதி. எடுத்தோன்னே டப்புன்னு அடிப்பேன். அவங்க வந்து ரொம்ப மென்மையாக அப்படியே நைஸாக சொல்லுவாங்க. என்ன காதுக்கு கூட கேட்காத அளவுக்கு இப்படி நைஸாக பேசிகிட்டு இருக்கீல, சத்தமாக பேசுங்க அப்படிம்பேன். அப்போது அந்த மாதிரி தான் எங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரும் கால் போன திக்கில் போகிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதுதான் இலக்கு அப்படின்லாம் இல்லை. கிளம்பி ரெண்டு பேரும் இப்படியே கடற்கரை. ஏன்னா எனக்கு தினத்தந்தி ரிப்போர்ட்டருக்கு எனக்கு தேவை எங்கேயாவது ஒரு செய்தி ரிப்போர்ட் பண்ணுறது தான் என்னுடைய வேலை. அப்போ அப்படியே கடற்கரைக்கு போவோம். கட்டுமாவடி ஒரு நாள் போயிருந்தோம். அப்போ எனக்கு கடலை பார்க்க ஆசை, அவங்களுக்கு மக்களை பார்க்க ஆசை. அப்போ அந்த மீனவ குப்பத்தில் போயிட்டு அந்த மக்களை பார்த்து பேசணும் சார் அப்படின்னாங்க. இங்கே உங்களுக்கு யாரையுமே தெரியாது, இங்கே யாரை பார்த்து பேச போகிறீங்க, கடலுக்குள்ளே போயிட்டு வருவோம் வந்துடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ளார ஒரு சின்ன பையன், ஒரு 14-15 வயசு பையனை நம்பி அந்த போட்டில், அது போட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தோணி, அதில் போயிட்டோம். சாரி, நான் இதை வந்து சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கிறேன், மன்னிச்சுக்குங்க. சாருக்கு தலைவர், தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு எப்போவுமே தாராள மனசு, அதனால எனக்கும் கொஞ்சம் நேரங்கள் கொடுத்துருக்காரு, நன்றி சார். அப்போ அந்த அங்கே மக்கள்கிட்ட அவங்கள பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, வாங்க போவோன்னு சொல்லிட்டு அந்த கடலுக்குள்ளே போயிட்டோம். அந்த பையனை நம்பி இந்த அம்மா வந்து என்னைய கொஞ்சம் கூட யோசிக்காமல், இந்த அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அப்போ நான் ரொம்ப சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைன்னு சொல்ல முடியாது, 32 வயசு. உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் அந்த தோணி இப்படி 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 ஆடுது. உண்மையிலேயே எனக்கு என்னென்னவோ பண்ணுது. அக்கா என்னை சாகடிக்க போகிறா, கொண்டு வந்து கடலுக்குள்ளார, யாருக்குமே தெரியாது நான் வந்தது, இப்படி கொண்டு வந்து கூட்டியாந்து இப்படி கடலுக்குள்ளே விட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அக்கா, ஏன்க்கா உனக்கு சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறேன் கடலுக்குள்ளே.
அப்போ உனக்கு அருமையான விஷயம் நான் காட்டுறேன் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் இல்லை உங்களுக்கு நான் வந்து நீங்கள் இது வரைக்கும் பாத்திராத ஒரு இடத்த காட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறான். அவன் காமிச்ச இடம்தான் அலையாத்தி காடுகள். நம்ம கோட்டைப்பட்டினம் கட்டுமாவடி அந்த ஏரியாவில் உள்ள அலையாத்தி காடுகள். எனக்கு அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு, எப்படி ஒரு கடலுக்குள்ளார இவ்வளோ பெரிய காடு அப்படின்ட்டு. நான் ஃபோட்டோவாக எழுதி தள்ளினேன். அதில் விளைஞ்சது தான் நம்மளுடைய கோட்டைப்பட்டினம் இது கட்டுமாவடியில் உள்ள சுற்றுலாத்தலம் இப்பைக்கு. நான் அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு ஆர்டிகல் எழுதினேன். மேடம் வர்றப்பவே கத்துன்னு அந்த மீனவர்கள்ட்ட பேசினாங்க. இறங்கி வந்தோடனே கொஞ்ச நேரத்தில் கச்சாங்கத்தை அலையடிக்குது அப்படின்னு அவங்க ஒரு பாட்டு எழுதுனாங்க அடுத்த டயத்தில். நான் அடுத்த நாள் தினத்தந்தில் ஒரு அரை பக்கம் என்னுடைய விளைவு, நான் அந்த கட்டுரை எழுதினுடைய விளைவு. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு சுற்றுலாத்தலம் உருவானது கட்டுமாவடியில். இவங்க எழுதுனுடைய விளைவு அவங்களுக்கு அடுத்த நாளே சுயோதி குழுக்கள் தொடங்கி அங்கே வந்து ரேடியோ அவங்கெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து ஒரு பெரிய பெண்களுடைய அமைப்பாக தொடங்கி அவங்க சுயோதி குழுவில் பணம்லாம் கிடச்சி அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு தக்க ஏதுவானதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்படி எந்த இடத்துக்கு போகிறோமோ போகிற இடம் ஃபுல்லாக அனுபவங்களை எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவர். கற்றது சிறையளவு அந்த நூலை இன்ன வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் வகுப்பறையில். யாருமே போக தயங்கக்கூடிய, நான் வந்து அந்த நேரங்களில் போலீஸ் ஸ்டேஷன் தான் கதி. எத்தனை மணிக்கு 12 மணிக்கு செய்தி எடுத்துக்கிட்டு 12 மணிக்கு இங்கேருந்து PLA பஸ்ஸுக்கு செய்தி கொடுக்கறதுக்காக நான் போவேன். அந்த மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இவங்க வந்து நான் போகிறது ஈஸி, ஏன்னா போலீஸ் நான் தினமும் பார்த்துட்டு இருக்கேன், அக்யூஸ்டை பார்த்துட்டு இருக்கேன், நான் பேசுறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்க அந்த ஜெயிலுக்கு பாடம் எடுக்க போனாங்க. அங்கே உள்ள ஜெயில் கைதிகளை பார்த்துட்டு வந்து என்கிட்ட என்ன சொல்லி வருத்தப்பட்டாங்க அப்படின்னா, அங்கே உள்ளதில் கிட்டத்தட்ட 99% பேர் வந்து குற்றவாளிகளாக எனக்கு தெரியலை. ஏன்னா குடும்ப சூழ்நிலை ஏதோ ஒரு அண்ணனுக்காகவோ அல்லது அந்த ஊரில் உள்ள வசதியானவருக்காகவோ அந்த பள்ளிகளை ஏற்றுட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, படிக்கக்கூடிய ஆர்வமான மாணவர்கள் இருக்காங்க, இப்படி நிறைய அந்த பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த புத்தகத்தினுடைய விளைவு நான் நிறைய போகிற இடங்கள்லாம் நான் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு ஒன்று. ரெண்டாவது எனக்கு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அதே போல் பாமர தரிசனம், அவங்க எழுதக்கூடிய நூல்கள் எல்லாமே இப்போ வந்து அழகனும் அழகிகளும் நூலில் அங்கே விராலிமலை போயிட்டு வந்தாங்களே, இங்கே எனக்கு ஃபோனை பண்ணிடுவாங்க வர்றப்பவே, உஷா இந்த ஊருக்குள்ள அவ்வளோ கொட்டி கிடக்குப்பா, அந்த செய்தி அப்படி கொட்டி கிடக்குப்பா, என்னால் அப்படியே என்ன அப்படிம்பாங்க. அக்கா ஆரம்பிச்சிட்டிங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போக போது பேசுங்க அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த புத்தகம் இவ்வளோ அற்புதமாக நம்ம கையில் தவழுது. கண்டிப்பாக தேவையான படிக்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய, எனக்கு ஒரு ஆசிரியராக அதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தமிழாசிரியர் செய்ய முடியாத பணியை அவங்க கவிஞர் நீலா அவங்க செஞ்சுருக்காங்க. சகோதரி, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி.